சொல்ல முடியாத ஒரு விஷயத்தை, ஒரு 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 வந்து ரொம்ப ஒரு அவமானமான ஒரு விஷயத்தை, ஒரு அசிங்கமான ஒரு விஷயத்தை வந்து இந்த 3 பேர், அப்பா, அம்மா, மகன், இவங்க 3 பேர் சேர்ந்து அந்த பொண்ணுக்கு வந்து நடத்தி இருக்கிறாங்கன்றதான் தெரிய வருது. இவன் வந்து ஒரு காம கொடூரனாக இருந்திருக்கிறானா, இல்லை இந்த பெண்ணை வந்துட்டு பாலியல் ரீதியாக அது ஏதோ ஒன்று அதனுடைய ஒரு வாய்ஸ் நோட்டு கிடச்சிச்சு, அதை வச்சு ஃபுல்லாக எல்லாருமே அதை கேட்குறாங்க. ஆனால் 15 பேர் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, காதில் விஷத்தை கொடுத்து கொன்னுட்டாங்க. வழக்கெல்லாம் பார்க்குறோம்ல, அந்த ஆள் ஒரு மாதிரி பார்க்குறாப்புல, அவர் வந்து அவருடைய ஆட்டிடியூட் சரியில்லை, அவருடைய பார்வை சரியில்லை, இப்படின்லாம் நம்ம நிறைய வழக்கு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இவன் இதையும் மீறி ஏதோ ஒரு சேட்டை பண்ணதுனால தான் ஒரு தம்பி பார்த்து என்கிட்ட சொல்றாரு, சார் இவங்களே ஒரு டீம் ஃபார்ம் பண்ணிட்டு கோர்ட்டில் பப்ஜிலாம் விளையாடுறாங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
அடப்பாவத்தை. Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு சார்லஸ் வெற்றிவேந்தன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
கடந்த ஒரு வாரமாகவே இந்த rithanya விவகாரம் தான் பெருசாக போயிட்டு இருக்கு. ஒரு பெண்ணுக்கு இப்படி ஒரு அலங்கோலமாக ஒரு விஷயம் நடந்திருக்கே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சமூக வலைதளங்களை பெருசாக பேசிட்டு இருக்காங்க சார். சமீபத்தில் நேற்று முன்தினம் அடக்கம் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து என்ன கேட்டிங்கன்னா மிகவும் ஒரு கொடூரமான ஒரு வழக்கு. இந்த வழக்கு வந்து நிறைய வரதட்சணை கொடுமைகள், ஒரிஜினல் வழக்கு இருக்கும், டூப்ளிகேட் வழக்குலாம் இருக்கும். உங்களுக்கு தெரியும், அந்த பெங்களூரில் வந்து ஒரு ஐடி ஊழியர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய வழக்கு உச்சநீதிமன்றம் என்ன பண்ணுறாங்க, மிக கடுமையான உத்தரவெல்லாம் போட்டாங்க.
ஆமாம் ஆமாம்,
போலியாக வந்து ஒரு 498A போடுறீங்க, எங்கே போனாலும் பணம் பணம்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த பெண் வந்துட்டு என்ன குழந்தைங்களை கொடுக்கறதுக்கு 70 லட்சம் கேட்டாங்க, 80 லட்சம் கேட்டாங்க அப்படின்ற வழக்கு பார்த்துருக்கோம் பார்க்குறதுக்கே.
குழந்தையில பார்க்கறதுக்கே.
அதே போல் வந்து என்ன கேட்டால் பல வழக்குகள் நம்ம மேற்கோள் காட்ட முடியும். இப்போ ரீசெண்ட் டைமில் கடந்த ஒரு 4 மாதங்களாக வந்து பார்த்திங்கன்னா மாண்புமிகு நீதியரசர் பிபி நாகரத்னா அவங்களோட பெஞ்சில் வந்து வந்த வழக்கெலாம் நான் நேரடியாக அங்கே டெல்லியில் இருக்கும்போது பார்த்தேன். பார்க்கும்போது அவங்க அந்த வழக்கை வந்து இங்கே இருக்க மாதிரிலாம் கிடையாது. அந்த வழக்கை வந்துட்டு 3 மணி நேரம் ஆனால் கூட அந்த வழக்கை கேட்குறாங்க.
ஓ,
கேட்டு 3 ஹவர்ஸ் ஒரு வழக்குனா கூட 3 ஹவர்ஸ் அதை விசாரித்து அதுக்கு சரியான ஒரு முடிவு சொல்கிறாங்க. அப்படி பல வழக்குகள் வந்து உச்சநீதிமன்றம் போய் இப்போ ஆண்கள் அதை கணவர்களுக்கு இது ஆதரவான உத்தரவுகள் வந்துச்சு. ஏன்னு கேட்டால் இதெல்லாம் போலியான ஒரு சில 498A வழக்குகள் நம்ம பார்க்குறோம்.
ஒன்றா வரதட்சணை கொடுமை அப்படின்னு சொல்லிடுறது.
ஆமாம், ஆவுனா போயிடுறாங்க. ஆனால் அது ஒரு புறம், அதுக்கு ஒரு டீம் செயல்பட்டுக்கிட்டே தான் இருக்குது. அது என்னதான் பண்ணாலும் என்ன பண்ணுவான்னு கேட்டால், அதாவது இப்போ ரீசெண்டாக ஒரு வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாகர்கோயில், அதாவது கணவன் மனைவி நாகர்கோயில், கல்யாணம் நடந்தது நாகர்கோயில், குழந்தை பிறந்தது நாகர்கோயில், வேலை பார்க்குறது நாகர்கோயில், எல்லாமே நாகர்கோயில். ஆனால் பெண்ணுடைய உறவினர்கள் சென்னையில் இருக்காங்க அப்படின்றதுனால சென்னையில் என்ன பண்ணுறாங்க, காவல்துறை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க. அந்த எஃப்ஐஆர்ல என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, 498ல் மாமியாரையும் மாமனாரையும் சேர்த்து ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க.
ஓ,
போட்டு வச்சு ஒரு த்ரெட்டனிங், வயதானவர்களை அவர்களை போட்டு மிரட்டுறது, உருட்டுறது, அது மாதிரி தொடர்ச்சியாக பல்வேறு இடங்களில் நடந்துட்டு இருக்கு சார். ஆனால் இது ஒரு புறம் இருக்கும் பொழுது இந்த ரிதன்யாவுடைய வழக்கை பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, 100 சவரன் நகை கொடுத்துருக்குறாங்க, ஒரு வால்வோ கார் கொடுத்துருக்குறாங்க, ஒரு வீடு கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. 1 கோடி ரூபாய்க்கு ஒரு வீடு ஏதோ கொடுத்த மாதிரியும் சொல்கிறாங்க. இதெல்லாம் கொடுத்து கூட அந்த கணவர் தரப்பு இருக்காங்க இல்லையா, இப்போ வந்து கவின்குமார் சிறையில் வந்து இருக்காங்க இவங்க.
கவின்குமார்,
இப்போ இந்த சிறையில் இருக்கக்கூடிய இந்த குடும்பம் இருக்கு இல்லையா, அதாவது வந்து கணவன், மாமனார், அப்புறம் வந்து மாமியார். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து மாமியாரும் கைது செய்ய, சித்ராதேவியும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க.
சித்ராதேவி.
இந்த 3 பேர் அவங்க ஒரு வீடியோவில் கூட பார்த்தீங்க அப்படின்னா கையில் காசு வந்து ஒரு 1 லட்ச ரூபா கட்டாக வச்சுருப்பாங்க, ஃப்ரெஷ்ஷாக ஒரு நோட்டு வச்சுருப்பாங்க. அப்போ இவங்களுடைய சிந்தனையே எப்படி இருந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த பெண் குடும்பத்திலிருந்து நகைகளை பெறுவதும் அவங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்குவதும் இது மட்டும் தான் இருந்திருக்கே தவிர ஒரு பையனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைத்து கொடுப்போம். உங்களுக்கு நல்லா தெரியும், நிறைய காதல் திருமணங்களும் இன்னைக்கு வந்து குடும்ப நீதிமன்றங்கள் நிரம்பி வழிவதற்கான காரணம் கேட்டால் சின்ன ஒரு மேட்டர் தான். நிறைய அதாவது மொபைல் நிறைய நேரம் பார்க்குறாங்க அப்படின்னு ஒருத்தன் பெட்டிஷன் போடுறான். என்னடா அவங்க கதைன்னு கேட்டால் நைட்டு 2 மணி வரையும் என் மனைவி வந்து ஃபோனே பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்றான். அப்போ அது ஒரு கேஸாக வருது. அதே போல் என்னன்னு கேட்டால் இவன் வந்து என்ன கேட்டால் காலையில் கிளம்புறான், நைட்டு வேலைக்கு போகிறான், நைட்டு வரான், தூங்குறான், திருப்பி காலையில் கிளம்புறான், வேலைக்கு போகிறான், இதே மாதிரி இருக்கான், அவங்க கூட என்னால் வாழ முடியாதுன்னு பெட்டிஷன் போடுறாங்க. காதல் திருமணங்கள் ஆரம்பத்தில் வந்து மானே தேனே பொன்மானேன்னு பாட்டு பாடினவெல்லாம் இப்போ என்ன பண்ணுறான்னு கேட்டால் 2 குழந்தை பிறந்துட்ட பிறகு கூட வந்துட்டு நீதிமன்றத்துக்கு போய் நிற்கிறான். சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு, சின்ன காலையில் சாப்பாடு கொடுத்து அனுப்பல வேலைக்கு, மனைவி காலையில் எந்திரிச்சோடனே என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் டிவி போட்டுறாங்க, குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறதில்ல, குழந்தைங்களுக்கு வந்து 2:30 மணிக்கு தான் வந்து காலை உணவே கொடுக்குறாங்க அப்படின்லாம் குற்றச்சாட்டு. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பிளேம் இஷ்யூஸை வந்து ஒரு பிளேம் பண்ணக்கூடிய ஒரு சில விஷயங்களை சொல்லி என்ன பண்ணுறான்னா ரீசனை தேடுறான். எந்த ஒரு ரீசன் அந்த பெண் ஆமாம் ஏதாவது ஒரு காரணம் கட்டும்போது இன்னைக்கு ஆயிரக்கணக்கான வழக்குகள் வந்து குடும்ப நல நீதிமன்றங்களில் குவிஞ்சிருக்கு சார்.
என்னடா காரணம் காட்டி கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
அதே போல் சப்சிக்வெண்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த குடும்ப நல நீதிமன்றத்துக்கு மாதம் மாதம் வராங்க பார்த்தீங்களா, வேற வேறு ஊர்லேருந்து வேற வேறு டீம்லாம் வரும்போது இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட் ஆகி இவங்கெல்லாம் குரூப்பாக உட்காந்து பப்ஜி விளையாடுறாங்க. ஒரு தம்பி பார்த்து என்கிட்ட சொல்கிறாரு, சார் இவங்களே ஒரு டீம் ஃபார்ம் பண்ணிட்டு கோர்ட்டில் பப்ஜிலாம் விளையாடுறாங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
அடப்பாவத்தை,
ஏன்னா ஒரு டீம் ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. உனக்கு நாளைக்கு என்ன டேட் போட்டிருக்காங்கன்னா ஒரு டேட் சொல்கிறாங்க, அதே டேட்டுக்கு திருப்பி இவங்களும் போட்டுக்கிறது. இது இப்படி ஒரு நெட்வொர்க் ஒன்று ஃபார்ம் ஆகுது. இப்படிலாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது ஆமாம், அதாவது வரதட்சணை கேட்டு ஒரு மிக கொடுமையாக அந்த பெண் பேசக்கூடிய அந்த ஆடியோவை கேட்கின்ற பொழுது இதை வந்து என்ன கேட்டால் இதை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சக்தி இல்லாமல் அந்த பொண்ணு போயிருச்சே.
அதுவும் எங்கே வந்து ஃபார்ம் ஆகுது பாருங்க ஆடியோ.
என்ன எப்படி தோணுதுன்னா, இதை எதிர்கொண்டு இவங்களை சட்டத்தின் முன் நிறுத்தி இவங்களுக்கு கொடூரமான ஒரு தண்டனை வாங்கி கொடுத்து அடுத்த கட்ட முறையும் அந்த பொண்ணு போராடி இருக்கணுமே அப்படின்னு தான் தோணுது. ஏன்னு கேட்டால் அந்த பெண்ணுடைய சூழ்நிலை, அதனுடைய மனநிலை, ஒரு சில விஷயங்களை அந்த பெண் வந்து சொல்ல முடியல. அது ஏன்னு கேட்டால் அதை இப்போ ஒரு எல்லை மீறிய வந்து ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது.
இல்லை சார், இது வரதட்சணை கொடுமை மட்டும் இருந்தால் கூட பரவாயில்லையே சார், உடல் ரீதியான கொடுமைகளை அனுபவிச்சிருக்கு சார் 78 நாள்ல.
ஆமா, உடல் ரீதியாக அந்த பெண் வந்து துன்புறுத்தப்பட்டிருக்கிறாள். அதுல வந்து அந்த மாமனாரும் சம்பந்தப்பட்டிருக்கிறார். ஒரு சில பேச்சுவார்த்தை ஏதோ அரசியல் கட்சிக்காரர்கள் எல்லாம் வந்து அதுல தலையீடு இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய செல்வ பெருந்தகை வந்து அந்த வழக்குல அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, யாராவது தலையிட்டாங்கன்னா நான் நடவடிக்கை எடுப்பேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
இருந்தாலும் அந்த பெண் வந்து அதை அவங்க பேரண்ட்டுக்கிட்டே கம்யூனிகேட் பண்ண முடியல அப்படின்னா, இல்லை அவங்க சொந்தக்காரங்கிட்ட கம்யூனிகேட் பண்ண முடியல அப்படின்னா, அப்போ அது மிகப்பெரிய ஒரு அஃபென்ஸ் ஏதோ ஒன்று நடந்திருக்கு. அந்த அஃபென்ஸை வந்து அதுதான் சொல்ல முடியாத ஒரு விஷயத்தை, ஒரு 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 வந்து ரொம்ப ஒரு அவமானமான ஒரு விஷயத்தை, ஒரு அசிங்கமான ஒரு விஷயத்தை வந்து இந்த 3 பேர், அப்பா அம்மா மகன், இவங்க 3 பேர் சேர்ந்து அந்த பொண்ணுக்கு வந்து நடத்தி இருக்கிறாங்கன்றதான் தெரிய வருது.
இல்ல சொல்ல முடியாத ஒரு அஃபென்ஸ் கூட இருக்கலாம்ல சார்.
அதே போல வந்துட்டு நிறைய போலி வழக்குகள் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் கூட இது மாதிரியான நிஜ வழக்குகள்ல வந்துட்டு அடுத்த கட்டம் இதை கொண்டு போறதுக்கான ஒன்று அங்கிருந்து தப்பிச்சு இந்த பொண்ணை பேரண்ட்ஸ் கிட்ட வந்துட்டு இருக்கணும். பேரண்ட்ஸ் கிட்ட வந்து சார் எல்லா இப்போ ஒரு ஒன்று உங்களுக்கு சொல்றேன் பாருங்களேன், எல்லாருமே வந்து ஒரு சிலர் இதை வழக்காவே பார்ப்பான், ஒரு சிலர் இதை வாழ்க்கையா பார்ப்பான். நம்ம என்ன நினைக்கிறோம், ஒருத்தன் வந்து ஒரு பேப்பர் கொடுக்குறான் அப்படின்னா ஏதோ ஜஸ்ட் லைக் that ஒரு பேப்பரை ஒரு அட்வொகேட் ஒரு மேட்டர் டீல் பண்ணுவான். அந்த பேப்பர் அவனுடைய வாழ்க்கையா இருக்கும். அந்த பேப்பர்னால தான் அவன் அடுத்த கட்டத்துக்கு போவான்.
கண்டிப்பா பல வழக்கு நீங்க பார்த்துருப்பீங்க.
ஆமா, ஒரு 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 சர்வீஸ் மேட்டர்ல ஒருத்தன் வரான், மது போதையில வந்து சென்னையில வந்து ஒரு ஏடிஎம்ல வந்து பாதுகாப்புல இருக்கும்போது மது போதையில இருந்தாருன்னு அவர் மீது குற்றச்சாட்டு. 2009 ஒரு பணியிடம் நீக்கம் செய்யப்படுறாரு. இன்னைக்கு வரையும் வேலை கிடைக்கல, போராடுறான். அந்த வேலை கிடைச்சுன்னா அவனுக்கு சம்பளம் கிடைக்கும், அந்த வேலை கிடைச்சுன்னா அவன் அவங்க குடும்பத்தை பார்ப்பான். சார் நாங்கள் அப்படி ஒரு அஃபென்ஸ்லேயே இல்லை சார்ன்றான். அப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி மது போதையில் இருந்தாங்க அப்படின்னா அதுக்கு 2 பாயிண்ட் இருக்கு. ஒன்று யூரின் டெஸ்ட், பிளட் டெஸ்ட். இது ரெண்டுத்துலேயும் பிளட் இருக்குன்னு சொன்னாதான், இது ரெண்டுத்துலேயும் மது இருக்குன்னு சொன்னாதான் அவன் நீ பணியிடை நீக்கம் செய்யணும்னு நிறைய ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. அதை பேஸ் பண்ணி போகலாம் அப்படின்னு பார்த்தா கூட என்னன்னு கேட்டிங்கன்னா ஏகப்பட்டது இடர்பாடுகள் அப்படி இப்படின்னு வந்துட்டு இருக்கா. அப்படி இருக்கும்பொழுது சட்டத்தின் முன் ஒரு விஷயத்தை கொண்டு போய் நிறுத்தணும். எல்லாருமே ஒரே மாதிரி ஹேண்டில் பண்ண போகிறது கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு அணுகுமுறை இருக்கும். அப்படி இருக்கும்பொழுது இந்த பெண் வந்து எப்படியாவது அவர்களிடமிருந்து தப்பித்து வெளியில வந்து இந்த விஷயத்தை ப்ளோ பண்ணியிருந்தா இந்த கதை இன்னும் பெரிய லெவலில், கதை சொல்லலை, இந்த பிரச்சனை வந்து பெரிய லெவலில் இவர்களை கையும் களவுமாக அவங்கள பிடிச்சி அவங்க மீது வந்து மிகப்பெரிய தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கான ஒரு வழி வகுத்திருக்கும். ஆனால் அந்த குழந்தைக்கு அதை எதிர்கொள்ளக்கூடிய சக்தி கிடையாது. ஒரு குழந்தை
இல்ல பலமுறை கோச்சிட்டு வந்திருக்கா சார், அப்பா வீட்டுக்கு வந்திருக்கு, இங்க சமாதானம் பத்தி அனுப்பிச்சிருக்காங்களா, போ போ சரியாயிருமா, அட்ஜஸ்ட் பண்ணிக்குமா அப்படிலாம் சொல்லி.
பலமுறை வந்திருக்கு. ஆமாம், அப்படிதான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு என்ன தெரியும், அவங்க வந்து பேசிக்காக ஏதோ இந்த வீட்டில் சண்டை நடக்கும் இல்லையா, இந்த காஃபி போடல, டீ போடல, வீட்டுக்கு வந்தவங்கள வந்து welcome பண்ணல, சரியான நேரத்துக்கு வந்து கணவரை கவனிக்கல, அதெல்லாம் நம்ம ஒரு குற்றச்சாட்டு இருப்பேன். ஏன்னா இந்த குழந்தை நல்லா கேளுங்க, ஒரு வீட்டில் வளர்றாங்க, அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய அணுகுமுறை வேற. அந்த வீட்டில் மகாராணி மாதிரி பார்த்துருப்பாங்க. அதே இன்னொரு வீட்டுக்கு போகும்போது என்ன கேட்டால் அவன் டிஃப்ரெண்ட்டாக இருப்பான். புரியுதா? ஒன்று அவன் வந்து என்னன்னு கேட்டால் ஒரு கோயர்சிவாக எதுனாலும் அதில் குற்றச்சாட்டை கண்டுபிடிக்கிறதுல, ஒரு பொருளை வச்சாலும் அதில் குற்றச்சாட்டு சொல்லுவான், ஏன் அவ்வளோ சத்தமாக வச்சேன்னுவான். அப்படி ஒருத்தன் இருப்பான். ஒருத்தன் தூக்கி போட்டு உடைப்பான், அதை கேட்கக்கூடாதுன்னுவான். புரியுதுங்களா? இது மாதிரி பல்வேறு மனிதர்கள் பல விதம் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது இவன் வந்து ஒரு காம கொடூரனாக இருந்திருக்கிறானா, இல்லை இந்த பெண்ணை வந்துட்டு பாலியல் ரீதியாக மிக கொடுமையாக இவங்க வந்து ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணாங்களா? ஏன்னா எல்லாருடைய மொபைல் ஃபோனும் சீஸ் பண்ணப்பட்டிருக்கிறது, ஃபாரன்சிக் லேபுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அதுவும் இல்லாமல் தீவிர விசாரணை நடக்குது. இதில் வந்து என்ன கேட்டால், ஒரு தம்பி அஜித்குமார்னு ஒருத்தர் இறந்துட்டார். அது வந்து கொடூரமான ஒரு செயல், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் உண்மையாக குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்போது அவங்களுக்கு விசாரணை பண்ணி தான் ஆகணும்.
கண்டிப்பா.
அந்த ஸ்டைலில் விசாரணை பண்ணணும். ஒரு ஸ்டைல் இருக்குது சார், அந்த ஸ்டைலில் விசாரணை பண்ணாதான் உண்மை வெளில வரும். அவனை கூட அந்த தம்பி வீட்டுக்கு நான் போயிருந்தேன், அவங்க நவீன் கூட நான் பேசினேன், நவீன் முந்தானத்து கூட நவீன்கிட்ட பேசினேன். அப்படி இருக்கும் பொழுது எதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாமல் விடுறதுனால தான் நம்ம வந்து ஒரு பிரச்சனைக்குள்ளே போகிறது. அதை வந்து ஒன்றுமே கிடையாது மேட்ரு, அதை போய் அடிச்சு கிடிச்சு அவன் வந்து ஒரு மாதிரி ஆகிட்டான். லோக்கலில் இருக்கவங்களாம் ட்விஸ்டிங் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க. இந்த ஒரு சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் இந்த பெண்ணுடைய வலி அப்படின்றது வந்துட்டு சொல்லி முடியாது, எழுத முடியாது, அதை நம்ம வீடியோவும் பதிவு பண்ண முடியாது. அது ஏதோ ஒன்று அதனுடைய ஒரு வாய்ஸ் நோட்டு கிடச்சிச்சு, அதை வச்சு ஃபுல்லாக எல்லாருமே அதை கேட்குறாங்க. ஆனால் அந்த பெண்ணுடைய வலின்றதுக்கு வந்து யாருமே ஒரு நிவாரணம் கொடுக்க முடியாது. அப்போ அது சட்ட ரீதியாக தான், ஆமாம், சட்ட ரீதியாகத்தான் இதை வந்து என்ன பண்ணும் கேட்டீங்கன்னா இவர்களுக்கு உச்சபட்ச தண்டனை வாங்கி கொடுக்குற வழியில தான் நம்ம இப்போ அடுத்த கட்டம் இறங்கணுமே தவிர, இதில் அரசியல்வாதி பேசுகிறான், இவன் பேசுகிறான், ரவுடி பசங்க பேசுகிறான், இதெல்லாம் எதையும் கன்சிடர் பண்ணவே கூடாது.
சொல்ல முடியாத வழி.
ஏன்னா எப்பயுமே வந்து இப்போ ஒரு சின்ன பழக்கம், இப்போ ஒரு 5-10 ஆண்டுகளாக நம்ம நிறைய இடத்துல பார்க்குறோம். கோயிலுக்கு போனால் அது ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கிறான். நல்லா கேளுங்க, ஒரு கோயிலுக்கு போகணுமா யார்ட்டையா ஒரு லெட்டர் வாங்கிட்டு வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஃபஸ்ட்டு போய் பார்க்கணுன்றான்.
ஆமா.
ஒரு ஒன்றும் இல்லை, போக்குவரத்து நரிசலில் கூட பாருங்களேன், எல்லா லைனில் நிற்பான். ஒரு 10-20 வண்டி மட்டும் முன்னாடி ஓடுவான். எல்லாரும் ஒரே வேலைக்கு தான் போக போகிறோம், எல்லாரும் end of the day evening வீட்டுக்கு போக போகிறோம்.
சிக்னல் போட்டா கிளம்ப போறோம்.
ஆமாம், அப்போ ஒரு அவசர உலகத்தில் இவன் இயங்கிட்டு இருக்கான் சார். அப்படி இருக்கும் பொழுது இவனுங்களுடைய டார்கெட் வந்து என்ன கேட்டிங்கன்னா பணமோ பொருளோ கிடையாது. பணமோ பொருளோன்னா இது வீட்டுக்கு சொல்லிடலாம், 50,000 எக்ஸ்ட்ரா கேட்குறாங்கம்மா கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிடலாம். இல்லை ஒரு கார் எக்ஸ்ட்ரா ஒரு வால்வோ, அந்த வால்வோ வந்து 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதாவது 90 லட்ச ரூபாவில் ஒரு வால்வோ இருக்குன்றான், 1 கோடி ரூபாவில் ஒரு வால்வோ இருக்குன்னா 70 லேக்ஸில் ஒரு வால்வோ இருக்குன்றாங்க. இது வந்து 70 லேக்ஸ் வால்வோ ஒன்று வாங்கி கொடுத்துருக்காங்க சார். ஒவ்வொருத்தனுக்கு டூ வீலர் கூட வாங்கி கொடுக்க மாட்டான் சார், நல்லா வச்சு பார்த்துக்கிறான் சார். என்னடா டே நீ என்னடா டூ வீலர் வாங்கினியா, கார் வாங்கினியா சார், நீங்கள் வேறு டூ வீலர் கூட கொடுக்கல சார், பொண்ணை மட்டும் அமுச்சு விட்டானுங்க சார் அப்படின்னு சொல்கிற விஷயத்தெல்லாம் நம்ம பார்க்குறோம்.
அதான் அருமையா வச்சு பார்த்துருக்கேன் சார்.
ஆனால் இந்த பெண் இவ்வளோ இந்த குடும்பம், அந்த அவங்க அப்பா பேசும்போது அவருடைய ஆதங்கம் வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஆதங்கம். அது வந்து அவர் சட்ட ரீதியாக அவர் போராடுவதற்கு தயாராகிட்டார். ஏன்னா இது நாளைக்கு இன்னொருத்தவங்களுக்கு நடக்கக்கூடாது. அதே போல் ஒரு சில வழக்குகளில் தண்டனை உச்சபட்சமாக, ஏன்னா உங்களுக்கு தெரியும் ஆணவ படுகொலையின் போது அதுக்கு வந்து உச்சநீதிமன்றம் மிகப்பெரிய ஒரு உத்தரவு ஒன்று கடந்த மாதம் ஒன்று சொன்னாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஆணவ கொலை கடலூர் மாவட்டத்தில் நடந்துச்சு. 15 பேர் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, காதில் விஷத்தை கொடுத்து அந்த 2 காதலர்களை தூக்கிட்டு போய் கொன்னுட்டாங்க. அந்த வழக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றத்துக்கு அவங்க மேல்முறையீடு போகிறாங்க. உயர்நீதிமன்றம் வந்து தண்டனை உறுதி செய்கிறாங்க. A12 A13 அவங்க உச்சநீதிமன்றம் போகிறாங்க. உச்சநீதிமன்றம் ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டான். அதை அப்படியே சொல்லிட்டான், இவங்களுக்கு வந்து என்ன கேட்டால் ஆயுள் தண்டனையை வந்து குறைக்காதீங்க, ஆயுள் ஃபுல்லாக சிறையில் இருந்து சாப்பிட்டுன்ட்டான். அது மாதிரி இந்த 498 ஒரிஜினல் வழக்கு நான் சொல்கிறேன், ஒரிஜினலாக டூப்ளிகேட்டான்றது ஈஸியாக தெரிஞ்சிடும். வழக்கு படிக்கும் போதே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இது செட்டிங்கா இல்லையான்ட்டு.
ஆமா.
இப்போ பெரிய கோடீஸ்வரன், இப்போ நிறைய பணம் வச்சுருப்பாங்க. ஆனால் இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க கேட்டால் கணவன்கிட்ட வந்துட்டு மெயின்டெனன்ஸ் கேட்டு என்ன பண்ணுவாங்க, மாதம் எனக்கு வந்து 1 லட்சம் கொடு, 2 லட்சம் கொடுன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த ரிதன்யாவினுடைய வழக்கு இது வந்து rarest of the rare case, அந்த மாதிரியான ஒரு வழக்காக தான் இதை கன்சிடர் பண்ணுமே தவிர, ஏன்னா ஒரு பெண்ணை பெற்றோர்களுக்கு தான் அந்த வழி தெரியும். அந்த பொண்ணு இப்போ வந்து படிக்க வச்சு அந்த பொண்ணை வந்துட்டு நல்ல பெரிய கிராண்டாக நடந்த கல்யாணம் சார், சும்மா ஏதோ ஆமாம், கிராண்டாக நடந்த ஒரு திருமணம்.
கிட்டத்தட்ட 2.5 கோடி ரூபா செலவாகும் சார்.
அப்படி ஊரார் பார்க்க ஒரு திருமணத்தை ரெடி பண்ணி எவனோ ஒருத்தங்கிட்ட எடுத்துட்டு போய் கொடுத்த கதையாகி போச்சு இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த பெண்ணுடைய,
கிளியை வளர்த்து கழுதை கொடுத்த மாதிரி ஆகிப்போச்சு.
ஆமாம், அது மாதிரி வந்து இந்த வழக்கில் ஒருத்தர் கூட தப்பிக்க கூடாது. இந்த வழக்கில் ஒருத்தர் கூட வந்துட்டு இதுலேருந்து ஒரு சின்ன லூப் லைன் கிடச்சி அதில் போகக்கூடாது அப்படின்றதுல ப்ராசிக்யூஷன் சைடு கரெக்டாக இருக்காங்க. இருந்தாலும் இந்த மாதிரியான வழக்கு திருப்பி இது ஒரு மிகப்பெரிய உதாரணமான ஒரு வழக்கு. இது மாதிரியான குற்றவாளிகளை வந்துட்டு அவங்களுக்கு உச்சபட்ச தண்டனை வாங்கி கொடுக்கும் பொழுது தான் நாளைக்கு இன்னொருத்தன் வந்து மாறுவான் சார். இந்த பக்கம் நீங்கள் கன்னியாகுமரி பக்கம்லாம் போனீங்க அப்படின்னா அது மாதிரி தான் 100 சவரம் 150 சவரம் அப்படின்றான். ஆனால் சண்டை ஏற்படுது, சச்சரவு ஏற்படுகிறது, பிரச்சனை நிறைய. இப்போ கேரளாலாம் பார்த்தீங்கன்னா நிறைய, இப்போ கேரளா வந்து பயங்கர லிட்ரேட் ஸ்டேட்டு இருந்தாலும் அதிக டைவர்ஸ் வழக்கு, இப்போ இந்தியாவில் அதிக டைவர்ஸ் வழக்கு, அதாவது குடும்ப நல வழக்கு இருக்கக்கூடியது கேரளா.
கேரளாவா சார்? ஓ,
கேரளாவில் அதிக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு கொண்டு வருகிறது. அப்படி இருக்கும் பொழுது இதுக்கு வந்து கல்வி ஒரு மேட்டரே கிடையாது. இவங்களுடைய பழக்க வழக்கம் எப்படி பழகுறோம், சரி அவங்க கொஞ்சம் கொஞ்ச நாள் ஆகணும் இல்லையா? ஒரு இடத்துல வந்து 24 23 வருஷமா இருந்துட்டாங்க. அங்கேருந்து அப்படியே வந்து ஒரு கணவனுடைய வீட்டுக்கு வராங்க. ஒரு 2 ஆண்டுகளாவது அவங்களுக்கு தேவைப்படும் அதுலேருந்து அந்த அட்மாஸ்பியர்லேருந்து அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு, இவங்க மாமனார் இவங்க மாமியாருன்ட்டு.
அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு.
ஆனால் இந்த மாமனார் மீது மிகப்பெரிய சந்தேகம் எழுந்திருக்கிறது. அதனால் அவர் வந்து மருத்துவ மெடிக்கல் டெஸ்ட் கொண்டு போவாங்க. ஏகப்பட்ட சட்ட சிக்கல்கள் அது உள்ளே இருக்குது. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு கோரமான ஒரு முடிவை வந்து ரிதன்யா எடுத்திருக்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அதே நேரத்தில் அந்த வலியை தாங்கிக் கொள்ள முடியாமல் அது குடும்பத்திற்கிட்ட ஷேர் பண்ண முடியாமல், இப்போ நிறைய பேர் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிடுறாங்க சார். ஃபேமிலி கேஸ் நம்ம நிறைய கேஸ் பார்க்குறோம், எல்லாத்தையும் ஷேர் பண்ணிடுறான்.
ஆனா இவர் ரொம்ப செல்லமா வளர்த்துருக்காரு சார். இந்த விஷயம் விவகாரத்தை போய் சொல்ல முடியுமா? ஒரு செக்ஸுவல் ரீதியா வந்து அதான் அந்த பொண்ணு சொல்லியிருக்க, உடல் ரீதியாவும் இது வலி, ரொம்ப வலி ஏற்பட்டிருக்கு.
ஆமாம், இல்லை சொல்ல முடியாத அதான் சொல்ல முடியாதுன்னா அப்போ வந்து அது பெரிய விஷயம் தானே இருக்கும்.
ஆமா,
சின்ன விஷயமா இருந்தால் ஏதோ சொல்லிருப்பாங்க, எங்கள் மாமனார் ஒரு மாதிரி என்ன பார்க்குறாரு, எத்தனையோ வழக்கெல்லாம் பார்க்குறோம்ல, அந்த ஆள் ஒரு மாதிரி பார்க்குறாப்புல, அவர் வந்து அவருடைய ஆட்டிடியூட் சரியில்லை, அவருடைய பார்வை சரியில்லை, இப்படின்லாம் நம்ம நிறைய வழக்கு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இவன் இதையும் மீறி ஏதோ ஒரு சேட்டை பண்ணதுனால தான் இது என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய ஒரு வலியை ஏற்படுத்தியிருக்கிறது. அது ஏற்றுக்கொள்ள முடியல. ஒரு கிளி மாதிரி வளர்த்த குழந்தைய வந்து அவன் இந்த மாதிரி ட்ரீட் பண்ணியிருக்கான் அப்படின்போது விசாரணை பண்ண இப்பயும் விசாரணை வந்து நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இப்போ அந்த சித்ராதேவியை கைது பண்ணியிருக்காங்க. அடுத்த கட்டம் என்ன என்பது வந்து மிக விரைவில் அடுத்த கட்ட விசாரணைன்றது அடுத்த கட்ட ஸ்டேஜ் என்னன்றது தெரியும். அந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் இவர்களுக்கு வந்து என்ன மாதிரியான தண்டனை கிடைக்குன்றது நமக்கு தெரிய வரும்.
அவங்க அப்பா சொல்றாரு சார், கடைசியா பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, என் பொண்ணு வீட்டுக்கு வரும்போதே நடக்க முடியாம நடந்து வந்தா, எனக்கு அப்பயே தெரிஞ்சு போச்சு இவங்க வந்து வேற ஏதோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு சார்.
அது சார் ஒரு விஷயம், இப்போ ஞானசேகரனுக்கு ஒரு மிக விரைவில் 3 மாதத்தில் தண்டனை வழங்கப்பட்டுச்சுல, அந்த மாதிரி இந்த வழக்குக்கும் தண்டனை வழங்கணும். ஏன்னா இது பெரிய அக்யூஸ்டு, வெளியிலலாம் கிடையாதுல்ல, எல்லாம் இங்கே இருக்கோம், எல்லாரையும் பிடிச்சிங்க, எல்லாரையும் பிடிச்சாச்சு அப்படின்னும் போது இது கட கட கடகடன்னு ட்ரையலுக்கு கொண்டு போய் இவங்களுக்கு உச்சபட்ச தண்டனை வாங்கி தர்றது தான் பார்க்கணும்.
போதுமான சாட்சிகள் இருக்கு, ஆதாரங்கள் இருக்கு.
அந்த பெண்ணுக்கான இப்போ ஏன்னா உடற்கூறு ஆய்வில் எல்லாம் தெளிவாக தெரிஞ்சிருக்கும். அதே நேரத்தில் அவங்க வீடை போய் ஆராய்ச்சி பண்ணும்போது அங்கே வந்து அவன் என்னென்ன பண்ணான்றது தெரிஞ்சிருக்கும். இல்லை ஏதாவது வீடியோ வீடியோ எடுத்து வச்சிருக்கானுங்களான்றது இனிமேல் தான் தெரியும். அப்படி இருக்கும்பொழுது இதை அப்படியே வந்து ஜஸ்ட் லைக் that எல்லா வழக்கோடு நம்ம கம்பேர் பண்ணி பாத்திர முடியாது. இது வந்து ஒரு rarest of the rare case. இதில் ஞானசேகரனுக்கு எப்படி 3 மாதத்தில் வந்து ஒரு தண்டனை வாங்கி 3-4 மாதத்தில் ஒரு உச்சபட்ச தண்டனைன்னும் போது ஒரு இது வாங்கி ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்களோ, அது மாதிரி இதுக்கு இந்த மாதிரியான வழக்குகளில் உச்சபட்ச தண்டனை வாங்கி கொடுக்கும்போது தான் அது ஒரு ஆன்டிசிடெண்ட்டாக அமைந்து நாளைக்கு வர்றவன் பயப்படுவான்.
கண்டிப்பா.
நாளைக்கு வர்றவன் பயப்படுவான். அம்மாவை ஜெயிலுக்கு அமிச்சிட்டாங்க, அப்பாவை ஜெயிலுக்கு அமிச்சிட்டாங்க, பிள்ளையும் ஜெயிலுக்கு அமிச்சிட்டாங்க, அப்போ இவன் வாழ்றது இனிமேல் என்னத்துக்கு இருக்குது? இந்த மாதிரி வழக்கில் போயிட்டா 10 ஆண்டு காலம் சிறை, கம்பல்சரியாக அவன் சிறையில் இருக்க வேண்டியது இருக்கும். அப்போ விட்னஸ் எல்லாம் ஸ்ட்ராங் ஆக்கி, அது என்னதான் சார் இப்போ என்ன வழக்காக இருந்தாலும் கூட அங்கே போலீஸ் உள்ளே இறங்கி அந்த விட்னஸை சேகரித்து அந்த விட்னஸை வந்து ட்ரையலுக்கு கொண்டு வர வச்சு அந்த ட்ரையல் நடத்தி அதில் கொண்டு வரோம் பார்த்தீங்களா, அதுதான் வெற்றியே தவிர யாரை வேணா கைது பண்ணிடலாம். எத்தனையோ வழக்குகளில் பார்த்தீங்கன்னா கைது பண்ணுவாங்க, 30வது நாளில் வெளில வந்துடுவான். அதுக்கப்புறம் ஒரு 90வது நாளில் சார் விட்னஸ் இல்லை சார்ன்றுவான், விட்னஸ் எங்கேயா போயிடுவான், அப்படின்லாம் இருக்கும். அது மாதிரி இல்லாமல் இந்த rithanya வழக்கில் வந்துட்டு குற்றவாளிகளுக்கு உச்சபட்ச தண்டனை வாங்கி கொடுப்பதில் ப்ராசிக்யூஷன் சைடும் இருக்கணும். இந்த ஃபேமிலி இப்போ இந்த ரிதன்யாவுடைய குடும்பமும் அவங்க அப்பா வந்து கண்டிப்பாக சட்ட ரீதியாக நான் போராடி ஒரு நீதியை பெறுவேன் அப்படின்னு இருக்காரு. அதை நம்ம பொறுத்திருந்தா சார் பார்க்கணும்.
கண்டிப்பா சார். தொடர்ச்சியா சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
நன்றி.